ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ வந்துட்டு ரொம்ப வைரலாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதாவது அர்ச்சனா. ஸோ அர்ச்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் அடிப்படையில் பயங்கர மாசாக இருக்காங்க. எக்கச்சக்கமான ஓட்டு வருது. அதுவும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ்லாம் வந்து லட்சக்கணக்கில் இருக்குது. ஸோ அதனாலே வந்து நிறைய பேரோட கருத்து என்னவாக இருக்குன்னா, அர்ச்சனாவுக்கு வந்து பிஆர் ஓட்ஸ் வருது, பிஆர் ஓட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாங்க. பட் இது வரைக்கும் ஒரு ப்ரூஃபும் கிடையாது. இதே மாதிரி தான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம azeem உக்கு பிஆர் ஓட்டு பிஆர் ஓட்டு சொன்னாங்க. கடைசி வரைக்கும் இப்படி சொல்லி சொல்லி அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி கடைசியில் வந்து அவர் உண்மையிலேயே அதிகப்படியாக ஓட்டு வாங்கி இந்த சீசன் சிக்ஸோட டைட்டில் வின்னர் ஆனார். இப்போது அர்ச்சனாவும் ஆக போகிறாங்களான்னு தெரியல, அது வேற பக்கம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நேற்று வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படி முடிஞ்சதுனால அங்கே வந்து ஒரு மாசான ஒரு ஸ்பீச் விஷயம் நடந்துச்சு. அதில் எல்லாருமே அவங்கவுங்க கருத்துக்களை சொன்னாங்க. அப்போ அர்ச்சனாவும் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது அவ்வளோ வெறித்தனமாக இந்த பிக் பாஸை பார்க்குற பொண்ணு நான், ஆனால் அப்போ கூட இந்த பிக் பாஸுக்கு நான் வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல. என்னோட பக்கெட்டில், அதாவது அவங்க வச்சுருப்பாங்களா மைண்டுக்குள்ளே இதெல்லாம் பண்ணணும்னு, அந்த மாதிரி பக்கெட் லிஸ்ட்டில் கூட இந்த மாதிரி பிக் பாஸ் சீசனே கிடையாது. ஆனால் இந்த வாய்ப்பு இந்த வாட்டி என்ன தேடி வந்துச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவும் கூட வந்துட்டு பிக் பாஸ் கூட அர்ச்சனா பேசக்கூடிய விஷயங்கள் பிஃபோரில் பேசினாங்க, அந்த விஷயத்தையும் ஆட் பண்ணி தான் இப்போ வந்துட்டு ஒரு குறும்படம் மாதிரி போட்டு நம்ம அர்ச்சனா வந்து வெளுத்து வாங்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க பேசலை, பிக் பாஸ் தான் பேசிகிட்டு இருக்காரு. அவங்க அழுது நான் போகிறேன்னு சொல்லும்போது அவங்கள வந்து சாவகாசப்படுத்துறதுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்னென்னா, அர்ச்சனா இந்த ஷோக்கு வரணும்னு எவ்வளோ கால் பண்ணியிருப்பீங்க அப்படின்னும் போது அவங்க ஆமாம் நான் கண்டிப்பாக கால் பண்ணேன் அப்படின்றாங்க. அப்புறமா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் தானே இந்த நிகழ்ச்சிக்கு பிடிவாதமாக வருவேன்னு சொன்னீங்க அப்படின்போது அவங்க ஆமான்றாங்க. நிறைய இன்டர்வியூஸ் நடந்துச்சு அவங்களுக்கு, அப்போ கூட நீங்கள் சொல்லியிருக்கலாமே நான் வரல அப்படின்ட்டு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்துட்டு நம்ம அர்ச்சனாக்கு அப்போ வந்து அழுது நான் கிளம்புறேன் அப்படின்னும் போது அந்த விஷயத்த சொன்னார் இல்லையா, அதையும் இதையும் வச்சு எப்படி வந்து பொய் பேசியிருக்காங்க பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு குறும்படத்தை போட்டிருக்காங்க. உண்மையிலேயே அது வந்துட்டு தெரியாமல் சொன்னாங்களோ தெரிஞ்சு சொன்னாங்களோ பொய் பேசுனாங்களோ அது வந்து வேறு விஷயம். பட் அதை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஒரு சில பேருக்கு மட்டும்தான் வந்துட்டு அழைப்பு விடுவாங்க. பட் மற்றபடி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிக் பாஸை தான் வந்து எல்லாருமே வந்துட்டு கேட்பாங்க, சரிங்களா? இப்போ gp muthu வந்துட்டு கேட்டிருக்க மாட்டார். அவர் வந்துட்டு பிக் பாஸ்க்கு ஏன் வர வச்சாங்கன்னா, அவருக்கு கண்டிப்பாக ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்குது, அவர் இந்த சீசனுக்குள்ளே வந்தால் கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு காரணம். ஆனால் அதே மாதிரி இந்த சீசன் செவனில் நடந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு வேலைவாய்ப்பு இல்லாமல் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் தூக்கி நாங்கள் வாங்க உங்களுக்கு ஒரு நூற்றி அஞ்சு நாள் வேலைவாய்ப்பு கொடுக்குறன்ற மாதிரி தூக்கி கூப்பிட்டு வந்து உள்ளே வச்சாங்க. ஸோ அதில் இந்த மாதிரி அர்ச்சனா சொன்னவொடனே எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு துடுப்பு சீட்டு கிடைச்ச மாதிரி வந்துட்டு குறும்படத்தை பாருங்கள், ஃபேக் அர்ச்சனா ஃபேக் அர்ச்சனான்னு போட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, அதை ஒரு குறும்படமாக போட்டு இந்த கமல்ஹாசன் கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்ருக்கோம், அதை போட மாட்டாரு. Pradeep வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு பெரிய பழியை போட்டாங்க. அதுக்கு ஒரு குறும்படத்தை போட்டு அவர் உள்ளே கொண்டு வாங்கன்னா அதுக்கு போட மாட்டாங்க. நம்மளே இதில் இருக்கோம். இப்போ வந்துட்டு ஃபேக் அர்ச்சனான்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னத்தான் சொல்லுவீங்க, ம் எப்படி என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து சொன்னாங்களாம், என் நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என் சட்டியில் இருந்த சோத்தில் வந்து பக்கத்தில் இருக்கிறவன் கையை வச்சு ஒரு வாயை எடுத்து சாப்பிட்டான், இதை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த குறும்படம். என்னத்தான் சொல்கிறது? சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.